விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை. ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை. விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை. ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே, உங்க அன்பிற்குள் தொலைந்து போனே, உங்க நினைப்பால உயிர் வாழறே. பூரண அழகே. அன்பெனும் கயிற்றினால் இழுத்து கொண்டு உம் அழகால் என் அவமானங்கள் மாற்றினீர். தீராத தயவினால் தழுவிக்கொண்டு என் வாழ்க்கையின் ஆதாரமாய் மாறினீர். என் அருகில் நீர் நெருங்க உம் ரூபம் நான் பார்த்து என் சாயலும் அழகானதே. என்னை உமதாக மாற்றினீரே. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே, உங்க அன்பிற்குள் தொலைந்து போனே, உங்க நினைப்பால உயிர் வாழறே. பூரண அழகே. அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே, உங்க அன்பிற்குள் தொலைந்து போனேன், உங்க நினைப்பால உயிர் வாழறேன், பூரண அழகே. கர்த்தர் நல்லவர். ஆமென். GOOD START மூலமாக உங்களை சந்திப்பதிலே இந்த நாளிலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் நான் யாராக இருக்கிறேன் என்கிற அந்த அந்தஸ்தை குறித்து, அந்த நிலையை குறித்து, தேவனால் ஏற்படுத்தப்பட்டு அந்த உயர்வை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இவை எல்லாவற்றிற்கும் காரணம் தேவனுடைய அன்பு, அவருடைய இரக்கம், தயவு தான். குறிப்பாய் சொல்லப்போனால் நம்முடைய உயர்வுக்கு கிறிஸ்துவின் சிலுவை, அவருடைய பாடு, அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் நேற்றைய தினத்தில் தியானித்த அதே யோவான் 15 தான் நாம் தியானிக்க போகிறோம். ஓகே, உங்களை நான் இந்த குட் ஸ்டார்ட்டில் வரவேற்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஆமென். ஓகே, 15வது அதிகாரம் 14-15. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை ஊழியக்காரன் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். ஏனெனில் என் பிதாவினிடத்திலே நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். தேவன் தாம் தெரிந்து கொண்ட ஜனங்களை, அவரை தெரிந்து கொண்ட ஜனங்களை, தேவனும் தெரிந்து கொண்ட ஜனங்களை பூரணமாக உண்மையான ஒரு அன்போடும் பழுதற்ற ஒரு அன்போடும் நேசித்தார். அப்படி நேசிக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கவும் செய்கிறார். நம்மை மிகுந்த அன்போடு கூட நேசித்து ஒரு நண்பன் என்று அழைக்க ஆரம்பிக்கிறார். நீங்கள்லாம் எனக்கு சிநேகிதர் என்று சொல்லுகிறார். சிநேகிதர் என்றால் இணை பிரியாதவர்கள், அவர்களுக்குள்ளே ரகசியம் பாதுகாக்கப்படும். ஒருவருக்கொருவர் ஒரு சில பலவீனங்கள் இருந்தால் கூட ஒருவர் ஒருவர் மன்னித்து விட்டு கொடுத்து உண்மையான ஒரு அன்போடு கூட உயிரையே கொடுக்கிற அளவுக்கு ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் அவர்கள் வாழ்ந்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. அதான் நண்பர்கள். கெட்ட காரியத்துக்கு அநேக நண்பர்களாக இருக்கிறார்கள்.
ரெண்டு பேருக்கும் பொதுவான எதிரியாக இருந்தால் அந்த எதிரியை வீழ்த்துறதுக்காக கூட நண்பர்களாக மாறுகிறார்கள். இதெல்லாம் உலகத்தில் இருக்கக்கூடிய தற்காலிகமான சிநேகிதம் என்று சொல்லலாம். ஆனால் நித்திய சிநேகத்தோடு கூட தேவன் மனுமக்களை நேசிக்கும்படி அவர் உலகத் தோற்றத்திற்கு முன்னேயே அவர் ஆரம்பித்தார். அந்த சிநேகம் இங்கே சீஷர்களுக்கு வெளிப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், நான் உங்களை சிநேகிதன் என்று சொல்லும் பொழுது ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. ஜீவனை கொடுக்கிற அன்பு, ஜீவனை இப்பொழுது கொடுத்த அன்பு, இப்பொழுதும் அந்த ஜீவனை கொடுத்து கொண்டே இருக்கிற அன்பு, இந்த அன்பு மேலான அன்பு. கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்களும் நானும் இன்றைக்கு சிநேகிதராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற ஒரு அறிவை நாம் மறுபடியும் மறுபடியும் மனதில் நினைப்பூட்டி அந்த எண்ணத்திலேயே நாம் செட்டாக வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சொல்லுங்கள், என்னோடு கூட சொல்லுங்கள், ஜீவனை கொடுத்து என்னை சிநேகிதனாய் மாற்றியிருக்கிறார். நான் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய சிநேகிதன், கிறிஸ்துவின் சிநேகிதன் என்று சொல்லுவோமா? சொல்லுங்க, நான் சிநேகிதன், என்னை நேசிக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, மாபெரும் அதிகாரம் உள்ளவர். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள் என்று அறிவித்து சீஷர்களை பார்த்து சொன்ன அந்த அன்பு அது மாபெரும் அதிகாரம். எந்த மனிதனை காட்டிலும் மேலான ஒரு அதிகாரம், எல்லா வல்லரசுகளை காட்டிலும் மேலான ஒரு அதிகாரம், எந்த சக்தியை காட்டிலும் மேலான ஒரு அதிகாரம், சூப்பரான ஒரு அதிகாரம். அந்த அதிகாரமுள்ள அந்த தேவனாகிய கர்த்தர், அந்த தேவகுமாரன் உங்களையும் என்னையும் சிநேகிதர் என்று சொல்லுகிறார். தமிழ் மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு கதை தான். ஒரு மாநிலத்தை ஆளுகை செய்த ஒரு முதல்வருக்கு ஒரு சிநேகிதன் இருக்கிறான் என்றால், ஆளுகை செய்கிற அந்த முதல்வனுக்கு, அந்த முதல்வன் எங்கெல்லாம் போகிறாரோ அந்த சிநேகிதனும் கூட போகிறான். அந்த சிநேகிதன் தான் எல்லாத்துக்கும். சிநேகிதன் இல்லாமல் அந்த முதல்வனை பார்க்கவே முடியாது.
ஒரு மாநிலத்தையே ஆளுகை செய்கிறது என்கிறது ஒரு சாதாரண காரியம் அல்ல. மக்கள் தெரிந்தெடுத்து மேலே உட்கார வைத்தாலும் அவங்க தன்னுடைய சிநேகிதனை அருகாமையிலே வைக்கும் பொழுது யாரும் கேள்வி கேட்கவே முடியாது. நான் சொல்கிறேன், இந்த பூமியில் ஒரு மாநிலத்தில் ஒரு பெரிய ஆளுகிற மனிதனுக்கு ஒரு நண்பர் இருந்து அவ்வளவு ஸ்லாக்கியம், அவ்வளவு சுதந்திரம், அவ்வளவு உரிமைகள் எல்லாம் பெற்று அனுபவிக்க கூடுமானால், நான் சொல்லுகிறேன், தேவனாகிய கர்த்தருக்கு இயேசுவுக்கு நீங்கள் சிநேகிதர், அவருடைய இரத்தத்தின் மூலமாய் கழுவப்பட்டு என்றால் நீங்கள் யோசிச்சு பாருங்க. You have an authority over devil. Already கொடுத்துருக்கிறாரு, நமக்கு தெரியும். பிசாசு மேலே அதிகாரத்தை கொடுத்துருக்கிறாரு, வியாதியின் மேலே அதிகாரத்தை கொடுத்துருக்கிறாரு, வறுமை தரித்திரத்தின் மேலே அதிகாரத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த உலகத்தையே மாற்றி கிறிஸ்துவின் வண்ணமாக அந்த நிறத்துக்கு கொண்டு வருகிறதற்கு தேவன் தேவையான எல்லா ஆதாரங்களையும் கொடுத்திருக்கிறார். அவர் சிநேகிதன். அவர் போகிற இடத்துக்கு உங்களை அனுப்பி நீங்கள் போய் காரியத்தை செய்து முடித்து வர்ற இடத்துல தேவன் உங்களை வைத்திருக்கிறார். அப்போ இந்த சிநேகம், சிநேகிதன், இந்த தேவ அன்பு எவ்வளோ பெரிய காரியத்தை செய்திருக்கிறது என்கிறத நீங்களும் நானும் யோசித்து பார்ப்போம்னா உட்காந்து அவரில் நம்ம அன்பு கூறாமல் இருக்கவே முடியாது. ஆமாம், அவருடைய வார்த்தையை கை கொள்ளாமல் இருக்க முடியாது. அவர் எதையும் சொல்லட்டும், என்னுடைய நன்மைக்காக சொல்லுவார். ஆகவே சகலமும் அவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இது ஒருதலை பட்சமான ஒரு அன்பாய் இருக்கும்படி தேவன் எதிர்பார்ப்பது கிடையாது. அவரும் நாம் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். கற்பனைகளை கை கொண்டு அன்பு கூர்ந்து அவரிடத்திலே நாம் நெருங்கி இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். ஆகவே இது ஒன் வே இல்லை, டூ வே ஃபெல்லோஷிப். அவர் அளவுக்கு நாம் அன்பு செலுத்த முடியலைனாலும் அவருடைய காரியங்களை ஆத்மார்த்தமாக விரும்பி செய்து you can show your love to Jesus. இயேசுவுக்கு உங்களுடைய அன்பை நீங்கள் காட்ட முடியும். அவர் தேவன், நான் மனுஷன். அவற்றையெல்லாம் நான் அன்பு செலுத்த முடியுமா என்றெல்லாம் தேவையில்லாமல் யோசிக்காதீங்க. He is a person. God is love.
தன்னையே கொடுத்து அன்பு கூர்ந்திருக்கிறார். தான் யாரிடத்திலெல்லாம் அன்பு வைத்தாரோ அவர் மரண பரியந்தம் பூரணமாக அன்பு வைத்தார் என்று யோவானிலேயே நம்ம வாசிக்க முடியும். ஆகவே இந்த சிநேகத்தை அவர் பாராட்டுறப்ப நீங்கள் ஏன் பாராட்டக்கூடாது? இதை அநேக கிறிஸ்தவர்கள் ஒரு பக்தியாகவே வாழ்ந்துடுறாங்க. அப்படியே அவரை கும்பிட்டுட்டு அவரை அங்கேயே வச்சு பார்த்துட்டு அப்படியே கிறிஸ்தவ மதத்துக்குள்ளே வாழுகிறார்கள். அவருடைய அன்புக்குள்ளே வாழுங்க, அவருடைய சிநேகத்தை புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் சிநேகிதர் என்கிற உணர்வுக்குள்ளே வாழுங்க. ஒரு பெரிய ஆளுமையுடைய எல்லாவற்றையும் படைத்த பூரண சர்க்குணருக்கு நீங்கள் நண்பராக இருந்தால் எப்படி இருக்கும் நீங்கள் யோசித்து பாருங்கள். எப்படி தான் இருக்கிறீங்க? அப்போ எல்லாத்துலேயும் உங்களுக்கு ஜெயம். அவரை எந்த இடத்துலையும் நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க, அவரும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். எந்த இடத்துலையும் அவர் உங்களுக்கு தோல்வி வரணும்னு அவர் விரும்புவதில்லை. நீங்கள் அவரோடு சேர்ந்து, நான் சொல்கிறேன், கிறிஸ்துவின் நிறமாக, அந்த அன்பின் நிறமாக, அந்த சிநேகத்தின் நிறமாக எல்லா நாடுகளும் மாறணும்னு தேவன் விரும்புகிறார். மனுஷன் கடவுளால் படைக்கப்பட்டிருந்தும் பல மொழிகளால் பிரிக்கப்பட்டு பல நிலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது தன் மொழியை உயர்த்துகிறான். ஆகவே இது தமிழ் நிறம், இது தெலுங்கு நிறம், இது கன்னட நிறம் என்று மனுஷன் பெருமிதம் பாராட்டுகிறான். It's okay, இதெல்லாம் கடவுள் படைச்சதான். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக என்ன விதமான மொழி பேசினாலும் இந்த தேவனாகிய இயேசுவின் நிறமாக பூமி முழுக்க மாற வேண்டும் என்கிறதான் தேவனுடைய விருப்பம். ஒவ்வொரு மனுஷனும், பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனும் அவரை ருசி பார்க்கணுன்னு தேவன் விரும்புகிறார். ஆமென். ஆகவே அந்த நிறமாக தேவன் மாற்றுகிறதற்கு அவரோடு இணைவோமா? எந்த நிறமாக? அந்த சிநேகத்தின் நிறமாக. அன்பு தீங்கு நினையாது, அன்பு இருமாப்பாயிராது, அன்பு மற்றவர்களுக்கு தீங்க செய்யணும்னு நினைக்காது. தேவன் அன்பாகவே இருக்கிறார், சிநேகமாக இருக்கிறார். உங்களுக்குள்ளே அந்த சிநேகம் பற்றி எரியட்டும்.
ஆமென். அந்த சிநேகம் ஒரு அக்கினி போல உங்களுக்குள்ள வரட்டும். அந்த அன்பை எவ்வளவு வெள்ளங்களும் அழிக்க முடியாது. அந்த அக்கினியை எந்த காரியமும் அணைக்க முடியாது. அது தணியாத ஒரு வெள்ளம். காரியத்தை செய்து முடிக்கும் வரை தீராத அந்த ஒரு காரியத்தில், ஒரு அன்பில் ஏங்கி நமக்காக வேலை செய்கிற அந்த அன்பு. சிலுவைக்கு போகிறதற்கு முன்பு தேவன் எவ்வளோ பெரிய பாடுபட்டார் என்று உங்களுக்கும் எனக்கும் தெரியும். அவர் தேவகுமாரன், அவர் பாடுபட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் சிநேகித்த சிநேகத்துக்காக, மனுமக்கள் மேல் வைத்த அன்புக்காக அவர் அவ்வளவு தூரம் பாடுபட்டார். அந்த சிநேகத்துக்கு உண்மையாக இருப்போமா? இன்றைக்கு சொல்லுங்க, நான் ஒரு உண்மையான ஒரு சிநேகத்தை கத்தற்ற நான் கொள்ள போகிறேன். என் அன்பை அவரிடத்துல காண்பிக்க போகிறேன். அவருக்கு விருப்பமான காரியத்தை நான் செய்வேன். இது 2-way fellowship. ஏதோ ரெண்டு மெழுகுவத்தியை பொருத்திட்டு ஒரு சிலுவையை பார்த்து உச்சி கொட்டிட்டு போகிறதில்ல. ஒரு நபரோட கூடயே வாழுவது. நபர் என்று சொல்லுகிறத விட ஒரு முதல்வனோடு, சர்வ முதல்வனோடு, அகிலத்தையும் படைத்து ஆளுகை செய்கிற தேவனோடு வாழுவது. நான் சொல்கிறேன், சுதந்தரிப்போம். உலகத்தில் தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். குறைவுகள், இல்லாமைகள், வியாதிகள் இவைகளை இயேசுவின் இரத்தத்தினால் விரட்டுவோம். அவருடைய வார்த்தையை கொண்டு நாம் ஆளுகை செய்வோம். இயேசுவின் நிறமாக இந்த உலகம் மாறட்டும். மனிதர்கள் மாறட்டும். மனிதர்களுடைய உள்ளங்கள் அப்படிப்பட்ட அன்பினால் நிரப்பப்படட்டும். கிறிஸ்தவ மதம் அல்ல, கிறிஸ்துவின் அன்பு. ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த பாடலை பாடி நாம் ஜெபித்து முடிப்போமா? விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை, ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை. விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை, ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே, உங்க அன்பிற்குள் தொலைந்து போனே, உங்க நினைப்பால உயிர் வாழறே. பூரண அழகே. அன்பெனும் கயிற்றினால் இழுத்து கொண்டு உம்மழகால் என் அவமானங்கள் மாற்றினீர். தீராத தயவினால் தழுவிக்கொண்டு உன் வாழ்க்கையின் ஆதாரமாய் மாறினீர். என் அருகில் நீர் நெருங்க உம் ரூபம் நான் பார்த்து என் சாயலும் அழகானதே. என்னை உமதாக மாற்றினீரே. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே, உங்க அன்பிற்குள் தொலைந்து போனே, உங்க நினைப்பால உயிர் வாழுறே. பூரண அழகே, அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே என் இயேசுவே, அழகே
என் இயேசுவே,
உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே என் இயேசுவே,
அழகே என் இயேசுவே,
உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே என் இயேசுவே,
அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன்.
அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே, உங்க அன்பிற்குள் தொலைந்து போனே, உங்க நினைப்பால உயிர் வாழுறே. பூரண அப்புறம் என்ன, நீங்கள் கர்த்தருக்கு சிநேகிதர். அவருடைய நாமத்தினால ஜெயமெடுங்க, ஆளுகை செய்யுங்க, பலவீனங்களை, வியாதிகளை, பிசாசுகளை துரத்துங்க, சந்தோஷமாக வாழுங்க. He is with you. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சிநேகிதர் சொல்லி இருக்கிறார். ஜீவனை கொடுத்த அன்பிலே நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தரா இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, பிள்ளைகளுக்கிடத்தில் நீர் வைத்திருக்கிற அன்பு, அந்த சிநேகம் மா பெரியது. சீஷர்களுக்கு நீர் உம்முடைய ஜீவனையே கொடுத்து அன்பு கூர்ந்து அரவணைத்து பாதுகாத்து இப்பொழுது அப்பா அவர்களை நடத்தி கொண்டிருக்கிறீர். உம்முடைய நிறமாக இந்த பூமி மாறட்டும். உம்முடைய அன்பின் நிறமாக உம்முடைய மன்னிப்பு எல்லா மனுமக்களுக்கும் வரட்டும். எல்லாரும் உம்மிடத்தில் வந்து இரட்சகராகிய உம்மை அப்பா ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தட்டும். பிசாசனுடைய தோல்வியை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். தேவகுமாரனாகிய இயேசுவின் நிறமாக எங்கள் குடும்பங்கள், எங்கள் பிள்ளைகள், எங்கள் வாலிப பிள்ளைகள், பெரியவங்க, சிறியோர் முதல் எல்லாரும் அந்த அன்பால் நடத்தப்படட்டும். ஆமேன். நீர் எங்களுக்கு செய்திருக்க மாபெரும் இந்த காரியத்தை குறித்த உணர்வுள்ளவர்களாய் நண்பனாக சிநேகிதனாக வாழ்ந்து எங்கு போனாலும் அந்த சிநேகிதன் கூட இருக்கிறார் என்கிற அறிவோடு கூட கர்த்தாவே ஊழியத்தை செய்ய, பிறருக்கு உம்முடைய நாமத்தை சாட்சி பகர எங்களுக்கு கிருபை தாரும். ஊழியங்களை இன்னும் புதிய உத்வேகத்தோடு செய்ய அப்பா டேடி நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற அறிவை தாரும். உம்முடைய சிநேகம் மாபெரும் சிநேகம். தேவரீர் யோனத்தான் தாவீது மேலே கொண்ட அந்த சிநேகத்தை குறித்து தாவீது வர்ணிக்கிறபடி நாங்களும் கூட கர்த்தாவே உம்முடைய சிநேகம் மகா பெரியது என்கிற வெளிச்சத்தை எங்களுக்கு தாரும். ஹல்லேலூயா. தாவீது ஆளட்டும் என்று சொல்லி யோனத்தான் தாவீதோடு இருந்தபடி, தாவீதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்தபடி நாங்களும் கூட இந்த பூலோகத்தில் கர்த்தாவே நீர் அப்படிப்பட்ட அன்பை செலுத்தி தாவீது போல எங்களை ஆள நினைக்கிற உங்கள் அன்புக்குள்ளே நாங்கள் தொலைந்து போய் உங்கள் அன்புக்காக வாழ எங்களுக்கு கிருபை தாரும். எந்த ஸ்திரீனுடைய சிநேகத்தை பார்க்கிலும் ஸ்திரீனுடைய சிநேகத்தை பார்க்கிலும் யோனத்தானுடைய சிநேகம் பெரிது என்று சொன்னபடி, இந்த உலகத்தில் மனிதர்கள் காட்டுகிற எந்த சிநேகத்தை காட்டிலும் உம்முடைய சிநேகம் மகா பெரியது என்கிற வெளிப்பாட்டிலே எங்களை நடத்தும். இதை காண்கின்ற ஒவ்வொருவருக்குள்ளும் தேவ சிநேகம், அன்பின் சிநேகம் பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் ஊற்றப்படட்டும். அந்த சிநேகத்தில் அப்படியே கர்த்தாவே வேலைக்கு போக, குடும்பத்தை நடத்த, ஊழியம் செய்ய, ஆலயத்துக்கு செல்ல, அநேகரை கிறிஸ்துவுக்கென்றுக்கு ஆதாயப்படுத்த கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நீங்கள் சிநேகம் பெற்றவர்கள், அனாதி சிநேகம் பெற்றவர்கள். ஹல்லேலூயா. God bless you.